பெரியோர்களே தாய்மார்களே நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் அண்ணன் அகரமுத்தன் அவர்கள் வர கொஞ்சம் நேரமாகும் அதுவரை அமைதி காத்து தருமாறு அன்புடன் கேட்டுக் மூஞ்சி சுமாராக இருந்தாலும் நான் ஓரளவு நன்றாகவே பாடுவே ஒரு தடவை என் பாடலை கேட்டு பாருங்களே சுத்துப்பட்டு பதினெட்டு கிராமத்தில் இருந்து அண்ணன் அகரமுத்தம் பாட்ட கேட்கத்தான் வண்டி கட்டி வந்திருக்கான் ஓ பாட போற மூஞ்சே பாரு மூஞ்சே ஆச்சு

இந்த இசைமாமணி கிங்கானுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து பாருங்க வாசிச்சு தோல் கலப்பிட மாட்டேன் தூள் நீங்க வாசிச்சுட்டாலும் அண்ணன் வந்தாச்சு அதோ தம்பி வந்துருச்சு வாங்க வாங்க வணக்கம் हम ah, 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 ah. ah, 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 ah. சங்கீதம் என்ன விலை அம்பி அம்பி இன்னைக்கு மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா நேற்று நாடக சொல் எவ்வளவு கேட்கலையே ரூபாய் ஆயிரத்து தாண்டிடுச்சுங்க வாயா தம்பி வேறு பட்டி தொட்டி எல்லாம் பரவிருச்சுல இவர் பாட்டுக்காக ஜனங்கள்லாம் ஓடி ஆறாங்கல்ல ஒன்னு மட்டும் நிச்சயமா சொல்றேன் தம்பி நீங்க இந்த கம்பெனில சேர்ந்து பாட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கெல்லாம் வயிறார சாப்பிடறோம் ஐயா உள்ள வீட்டுக்காரர் ஐயா வாங்க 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 ஐயா வாங்க உட்காருங்க என்ன சாப்பிடுறீங்க சாப்பிடறதா இருக்கட்டும் அம்மா வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஐயா கிராமத்துல எங்களுக்கு இவ்வளவு பெரிய வசதி வீடு கிடைச்சதே நாங்க செஞ்ச பெரும் பாக்கியம் அது போகட்டும் வீட்டுக்கு என்ன வாடகைன்னு நீங்க சொல்லவே இல்லையே

இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து எல்லாம் நல்லபடியா நடக்குது நம்ம காட்டுல மடனா வெளுத்து கட்டிடுவோம் ஆ வெளுத்து கட்டிருவோம் எல்லாரும் மிதிச்சது யார பாத்து வருத்து கட்டுவேன்னு சொன்னா சொன்னேன் பும்பைய பார்த்து வறுத்து கட்டுவேன்னு சொன்னா என்ன அர்த்தம் ஏ தம்பி இங்கண்ணா காதலிச்சீவனும் உள்ள பாமே யாரு இவங்கள காதலி கீழே போறாமயா ஏய் என்கிட்ட காரோ கீதன்னு சொல்லிட்டு இருக்காதே தம்பி நாம இந்த பொண்ணுங்கள எப்படி பாதுகாத்து கொண்டு வரோம் குரங்கு தன் குட்டியை அடி வயதில கவிட்டு வர்ற மாதிரி ஊர் ஊருக்கு நம்ம தப்பிச்சு கொண்டு வரோம் அந்த தாய் கூலத்தை போய்

உங்கள் அகரமுத்தனில் நவீன ஞானப்பழம் என்ற நாடகம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் பெரியோர்களே இன்றே காண வாருங்கள் உங்கள் அபிமான அகரமுத்தனில் அற்புதமான பின்பாட்டில் நவீன ஞானப்பழம் என்ற நாடகம் நடைபெறும் காண தவறாத பெரியோர்களே குலமே கட்டழகு மங்கையர் கண்டுபிடிக்க வேண்டிய நாடகம் நவீன ஞானப்படம்

அன்பார்ந்த குழந்தைகளே பாமர மக்களே இன்று சுவாமி சங்கரதாஸ் தலைப்பு வழங்கும் நவீன ஞான என்ன நகைச்சுவை நாடகத்தை போலாம் தாய்மார்களே நாடகத்தை காண தவறாதீர்கள் இன்றைய நாடகத்தின் முதல் பரிசு வெள்ளி குத்து வழக்கு இரண்டாவது பரிசு தங்க மோதிரம்